Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தின் நாமாவளிகளில் இருநூற்று முப்பத்தி இரண்டிலிருந்து இருநூற்று முப்பத்தி ஆறு வரை பொருளுடன் பாராயணம் செய்யலாம். சகலாதிஷ்டான ரூபா சத்யரூபா சமாக்ருதி சர்வ பிரபஞ்ச நிர்மாத்ரி சமானதிக வர்ஜிதா. இப்பொழுது பொருளை தெரிந்து கொள்ளலாம். சகலாதிஷ்டான ரூபா, எல்லா வஸ்துக்களிலும் அதிஷ்டானம் அல்லது ஆதார சக்தியாக விளங்குபவள். பிரபஞ்ச வஸ்துக்களுக்கு காரணம் ஒன்றே. நாம ரூப பேதங்களை அகற்றிவிட்டால் காரணப்பொருள் நமக்கு விளங்கும். இக்காரண வஸ்துவே அதிஷ்டானமாக இருக்கும் பராசக்தி. அடுத்து சத்தியரூபா, ஜடம் பொய் என்பவைகளுக்கு எதிரடையாக சச்சிதானந்த ஸ்வரூபமாக விளங்குபவள். அதாவது நித்திய சுத்த சைதன்யமாக பராசக்தி விளங்குகிறாள் என்பது கருத்து. அடுத்து சமாக்ருதி, பேத மற்றும் ஒன்றாக இருக்கும் சச்சிதானந்த பாவம் யாருடைய வடிவமோ அந்த பராசக்தி. எவ்வித வடிவம் சாஸ்திரங்களில் மிகவும் உத்தமமாக கூறப்பட்டிருக்கிறதோ அவ்வித வடிவத்தினின்றும் கூடுதல் குறைவுகள் அற்று அதே வடிவத்துடன் கூடியவள். ஜராயுஜம், அகண்டஜம், ஸ்வேதஜம், உத்பிஜம் என்ற நான்கு விதமாய் பிறக்கும் ஜீவராசிகளில் அதற்குரிய வடிவத்தில் வேற்றுமையின்றி வசிக்கும் தன்மை வாய்ந்த பராசக்தி. எல்லாவற்றிலும் சைத்தன்யம் ஒன்று என்பதே கருத்து. பால்யம், யௌவனம், முதுமை என்ற விகாரங்கள் இன்றி ஒரே நிலையான யௌவன ரூபத்தை உடையவள். அடுத்து சர்வ பிரபஞ்ச நிர்மாத்ரி, பிரபஞ்சம் அனைத்தையும் உண்டாக்குபவள். தோன்றி மறைவது சம்சார சக்கரம் எனப்படும். பிரபஞ்சம் எத்தனையோ தடவை தோன்றி மறைந்திருப்பதாலும் முதல் முதலாக எப்பொழுது தோன்றிற்று என்று சொல்லுவதற்கு இயலாமல் அனாதியாய் விளங்குவதாலும் விகாரமற்ற சைத்தன்யத்தை தனது ஆதாரமாக கொண்டிருப்பதாலும் பிரபஞ்சத்தை சர்வம் என்று சொல்லலாம். இதை தோற்றுவிப்பது பராசக்தியே. ஆதலால் அவளை பிரபஞ்சத்தை உண்டாக்குபவள் என்று மந்திரம் கூறுகிறது. அடுத்து சமானாதி கவர்ஜிதா, தனக்கு இணையாகவோ உயர்வாகவோ வேறு ஒன்றும் இல்லாத தன்மை வாய்ந்தவள். சமானம் என்றால் இணை. குலம், சீலம், ஜாதி, குணம் முதலியவற்றால் பராசக்திக்கு ஒப்பாக ஒன்றையும் கூற முடியாது. இவ்வகைகளில் அவளுக்கு உயர்வாகவும் வேறு ஒன்றையும் கூற முடியாது.
இதனுடைய தொடர்ச்சியை நாளை பாராயணம் செய்யலாம். இதுபோல ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தின் நாமாவளிகளை பொருளுடன் தினமும் பாராயணம் செய்ய மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.